இந்த வீடியோனுடைய தலைப்பை பார்த்துருப்பீங்க, கட்டுமான தொழில் ஒவ்வொரு ஊரில் வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதை குறித்து. இப்போ தான் நம்முடைய சேனல் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது பொதுவாக நம்ம ஊரில் வேலை பார்க்குறதுக்கும் அடுத்த ஊரில் வேலை பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. நேற்று கூட ஒரு ஊருக்கு போயிட்டு வந்தேன், கயத்தார் வரைக்கும் போயிட்டு வந்தேன். இப்போ பொதுவாக நம்ம ஊரில் வந்து நம்ம வந்து வேலை பார்க்குறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. அந்த இட இடத்துக்கு போகிறதுக்கு, மெட்டீரியல் கொண்டு வர்றதுக்கு பழக்கமான ஆட்கள்லாம் நிறையா இருப்பாங்க. இப்போ வெளியூர்னு சொல்லி போகும்போது முதல்ல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பஸ்ஸு போக்குவரத்துக்கு எல்லாத்துக்கும் வாய்ப்பாக இருக்கணும். ஒரு சில ஊர்களுக்கு வந்து பஸ்ஸு உடனே வராது, பஸ்ஸு வந்து லேட்டாகும், ஒரு டயத்துக்கு தான் பஸ் இருக்கும். அப்படிப்பட்ட இடத்துல போய் இங்கேருந்து போய் அடுத்து அங்கே உள்ள ஆட்களை ரெடி பண்ணி மணல், செங்கல், மெட்டீரியல் எல்லாம் கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் ஒரு வேலையை பார்த்து முடிக்கிறது. ஆனால் வந்து போய் பார்த்துடலாம். போய் ஒரு ஒன் வீக்கில் எல்லாமே போய் ரவுண்ட் அடித்து வந்தோம் அப்படின்னா நம்ம எல்லா மெட்டீரியல்லாம் அரேஞ்ச் பண்ண முடியும். ஆனாலும் நமக்கு வந்து பஸ் போக்குவரத்துக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு போன உடனே வேலையை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரினா நமக்கு பிரச்சனை இல்லை. இல்லை கொஞ்சம் உள்ளே தள்ளி இருக்குது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிரமம். ஒரு சில ஊர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டயத்துக்கு தான் பஸ் இருக்கும், ஒன் ஹவருக்கு அடுத்து தான் பஸ் இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட இடத்துல நம்ம அந்த பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம். அடுத்தாப்புல இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் காஸ்ட்டுமே வித்தியாசப்படும். இப்போ நம்ம ஊருக்கும் அடுத்த ஊருக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து செங்கல் வந்து நார்மலாக ரெட் பிரிக்ஸ் எட்டு ரூபாய் கிடைக்குது, பிளேயாஸ் ஏழு ரூபாய் கிடைக்குது. ஒரு சில ஊர்களில் பாருங்கள் அந்த ரெட் பிரிக்ஸ் அந்த சைடு கிடையாது, சேம்பர் கல் தான் இருக்குது. ரேட்டு வந்து பதிமூணு ரூபா ரேட்டு போடுறாங்க. அப்போ அந்த கல் அடிப்படையை பார்க்கும்போது அதுலேயும் நமக்கு நிறையா காஸ்ட் வித்தியாசம் வரும், நிறைய பொருட்களில் வித்தியாசப்படும். அடுத்து இந்த உடகள் கருங்கல்லையும் வித்தியாசம் வரும். இப்போ நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து மூணு யூனிட் வந்து ஐயாயிரம் ரூபாய் கிடைக்குது. இப்போ பக்கத்து ஊர் மதுரையில் போய் பார்த்தீங்கன்னா மூணு யூனிட் வந்து எட்டாயிரம் ரூபா. அப்போ இவ்வளோ வித்தியாசங்கள் நிறையா இருக்குது. திருச்சியில் இப்போ வேலை பார்த்தோம், மூணு யூனிட்டு பதினோராயிரம் பன்னெண்டாயிரம் வாங்கினாங்க. அப்போ ஊருக்கு தகுந்த மாதிரி ரேட்டுகள் வித்தியாசப்படும், க்ரஷருக்கு தகுந்த மாதிரி ரேட்டுகள் வித்தியாசப்படும். இப்போ ரேட் வித்தியாசப்படும் போது நம்ம பில்டிங் காஸ்ட்லேயும் வித்தியாசம் கண்டிப்பாக வரும். அதனால தான் வந்து மொதல் போய் இடத்த பார்த்து என்னென்ன மெட்டீரியல் பக்கத்தில் கிடைக்குது, அதில் முக்கியமான பொருட்கள் என்ன விலையில் கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் பேசினோம்னா தான் நம்ம வந்து வேலையை சிறப்பாக முடிச்சு கொடுக்க முடியும். அது இல்லாமல் நம்ம இங்கே உள்ள ரேட்டுக்கு பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஒரு சில ஊர்களில் குறையலாம், ஒரு சில ஊரில் கூடலாம். மேக்ஸிமம் கூடத்தான் வாய்ப்பு இருக்கே தவிர குறைய வாய்ப்பு கிடையாது. அதனால் ஒரு சிலர் கூட கமாலில் சொல்லுவாங்க, என்ன இவ்வளவா அவ்வளவா அப்படின்னு சொல்லிட்டு.
வந்து அங்கே போய் பார்த்து இடத்துல வந்து விசாரிச்சுட்டு அந்த வேலையை பண்ணால் தான் அதுக்கு எவ்வளோ செலவாகுது அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக சொல்ல முடியும். இவ்வளவா அவ்வளவான்னு சொல்லலாம். ஆனால் வந்து இங்கே ஸ்பாட்டுக்கு வந்து என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, எப்படி ஒர்க்கெல்லாம் எப்படி நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா தான் ரேட்டு தெரியும். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம், ஆட்களை கூட்டு போகிறதுங்கிறது இன்னொரு பெரிய விஷயம். இப்போ உள்ளூரில் வேலை பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணி ஒம்பதரைக்கு வருவாங்க, ஈவினிங் ஆறு மணிக்கு வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ வெளியூரில் வந்து கூட்டு போகும்போது அவங்களுக்கு வந்து சம்பளம் எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி இருக்கும். பொதுவாக வெளியூருக்கு வந்தாவே ஒன்றரை ஷிஃப்ட்டு தான் கணக்கு பண்ணுவாங்க. காலையில் வேலையை ஆரம்பிக்கிறதுனால ஏழு மணிக்கு ஆரம்பித்து சாயங்காலம் ஆறு மணி, அல்லது ஆறு மணிக்கு ஆரம்பித்து சாயங்காலம் ஆறு மணி. இப்போ அந்த ஒன்றரை ஷிஃப்ட்டு கணக்கு பண்ணுவாங்க. இப்போ ஒரு ஆயிரரூபா சம்பளம் கொடுக்குறோம் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா வெளியூர் வர்றதுக்கு அதுக்காக தான் வருவாங்க. யாரும் இங்கே லோக்கலில் கொடுக்குற சம்பளத்துக்காக யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, வெளியூருக்கு வரமாட்டாங்க. அப்போ வந்து அதிகமாக எதிர்பார்ப்பாங்க, அதிகமாக நம்ம கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அதனால் வெளியூர் வேலையை பொறுத்தவரையில் ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஆனாலும் நமக்கு எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி அமைப்புகள் இருக்கணும். அப்போ நமக்கு அதை சீக்கிரம் முடிக்க முடியும். அடுத்து தங்குறதுக்கு இடம் இருக்குது, தண்ணீர் இருக்குது, கரண்ட் இருக்குது, இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே நமக்கு வேணும், சாத்தியம் வேணும். பொதுவாக ஒரு வேலையை ஆரம்பிக்கணும்னா மெயின் மெயினாக அங்கே இருக்க வேண்டியது ஒரு தங்குகிற இடமும் கரண்டும் கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம அங்கே தங்க முடியும். அதுக்கு அடுத்தாப்புல தண்ணீர் கண்டிப்பாக இருக்கணும். இருந்துச்சு அப்படின்னா நம்ம தங்கி வேலை பார்க்கலாம். ஆனால் மெயினில் நமக்கு இடம் கிடச்சிச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி, போய் அப்படியும் வேலையை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை ரெண்டு பஸ்ஸு மூணு பஸ்ஸு மாறி போய் தான் வேலையை ஆரம்பிக்கணும்னா அந்த ஒரு நாள் வந்து அந்த போகிற நாள் வந்து ட்ராவலுக்கு போயிடும். அதே மாதிரி திரும்புகிற நாளும் ட்ராவலுக்கு போயிடும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனாலும் நம்ம இது வரைக்கும் வந்து வெளியூர் வேலைகள் சிறப்பாக முடித்து கொடுத்துட்டு வருகிறோம். கொஞ்சம் ரிஸ்க்கு தான், ரிஸ்க் எடுத்தால் தான் ரஸ்க்கு சாப்பிட முடியும்னு சொன்ன மாதிரி கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். ஆனாலும் ஆட்கள் நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். நம்ம மட்டும் ஒத்தையில் இருக்கக்கூடாது. நம்ம கூட இருக்கிறவங்களும் நமக்கு அதாவது ஒத்துழைப்பு கொடுத்தாங்க அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அந்த தைரியத்திலே நம்ம வேலையை முடிச்சிடலாம். அதனால் வெளியூர் வேலையை பொறுத்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும், கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். அதுவும் இங்கே லோக்கலில் இருக்கிற மாதிரி அங்கே நம்ம இருக்க முடியாது, ரேட்டுகளும் வித்தியாசப்படும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் உள்ளூரில் இருக்கிற ஆளை வச்சு வேலை பார்க்குறதுக்கும் நாங்கள் வந்து வேலை பார்க்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவுகள் கண்டிப்பாக கூட தான் செய்யும், குறையாது. ஏன்னா நாங்கள் இங்கேருந்து வரும்போது இந்த பஸ் பேரு, சாப்பாடு எல்லாமே சேர்த்து வரும்போது நமக்கு செலவினங்கள் அதிகமாக தான் செய்யும். ஆனால் வேலைகள் வந்து தரமான முறையில் இருக்கும் என்பதை நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், மறந்து போக வேண்டாம். அதனால் ஓகே, தொடர்ந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். புதுசாக வீடு கட்ட விரும்புகிறவர்கள் என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகே, இதோடு முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.